முந்தைய பகுதியில் ஒரு ஆழமான காட்டில் ஒரு பெண் உயிர் பிழைக்க ஓடுகிறாள். திடீரென்று முகத்தில் மாஸ்க் போட்ட ஒருவன் இரும்புக் கம்பியால் அவளை தாக்கி காட்டின் இருளுக்குள் இழுத்துச் செல்கிறான். அதே நேரத்தில் தமராய் என்ஜினியரிங் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்க்கு மகா என்ற புதிய மாணவி கல்லூரியில் சேர்கிறாள். அவளுடைய வாழ்க்கை சாதாரணமாக தொடங்கினாலும் ஒரு பாரதநாட்டியம் நிகழ்ச்சிக்குப் பிறகு அவளின் டெஸ்டினி முழுக்க மாற்றமடைகிறது. இன்டர்ன்ஷிப் காரணமாக மகாவும் அவளுடைய நண்பர்களும் சென்னைக்கு பஸ்ஸில் பயணம் தொடங்குகிறார்கள். இரவு 12 மணிக்கு மகா தாயிடம் பேசும் அந்த கடைசி கால் திடீரென்று துண்டிக்கப்படுகிறது. அடுத்த நாள் காலை மகா பஸ்லேயே இல்லைன்னு தெரிய வருகிறது. ஃபோன் ஸ்விட்ச்ட் ஆஃப். எந்த ட்ரேஸையும் இல்லை. பதட்டத்தோடு மகா அப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். Assistant Commissioner Arun கேஸை கையில் எடுக்கிறார். ஆனா ஒரு பெரிய கேள்வி, மகா உண்மையிலேயே அந்த பஸ்ஸில் பயணம் செய்தாளா, இல்லை யாரோ அவளை கடத்தினார்களா? அந்த காட்டில் நடந்த சம்பவத்துக்கும் மகா காணாமல் போனதுக்கும் என்ன தொடர்பு? இந்த மர்மத்துக்கான பதில் இப்போ Part 2ல. கட்டுப்பாட்டு அறையிலிருந்து வந்த அந்த தகவல் ஏசி அருணின் காதுகளில் இடியென இறங்கியது. சார், அந்த ஐந்து பெண்களோட சிக்னலும் கடைசியா சேலம் பார்டர்ல இருக்கிற ஒரு கிராமத்துல தான் பதிவாகி இருக்கு. பெற்றோர்கள் கதறி அழுதனர். மகா தோழி பிரியாவின் தாய் என் பொண்ணு எங்கடா என்று அலறியபடி அங்கேயே சுருண்டு விழ காவல் நிலையமே பதட்டத்தில் உறைந்தது. ஒருபுறம் ஆம்புலன்ஸ் சத்தம், மறுபுறம் விசாரணையின் வேகம். அப்போது கல்லூரிக்குச் சென்ற கான்ஸ்டபிள் மூச்சிரைக்க ஓடி வந்தார். சார், காலேஜில் விசாரிச்சேன். அந்த பொண்ணுங்க இன்டர்ன்ஷிப் போறோம்னு சொன்னப்பவே மற்ற ஸ்டூடெண்ட் பட்ஸ் வேணாம்னு தடுத்திருக்காங்க. ஏதோ சரியில்லைன்னு அவங்களுக்கு தோணிருக்கு. ஆனா மகா யாரையும் கேட்கல. இந்த தகவல் அருணின் மூளையில் ஒரு எச்சரிக்கை மணியை அடித்தது. ஏதோ தப்பா நடக்குது. அருண் உடனடியாக கட்டுப்பாட்டு அறைக்கு மீண்டும் அழைத்தார். அவங்க மொபைல் இப்ப எங்கே இருக்கு? எக்ஸாக்ட் லொகேஷன் வேணும். மறுமுனை அமைதியானது. சில நொடிகள் கழித்து வந்த பதில் அருணை நிலைகுலையச் செய்தது. சார், இது எப்படி சாத்தியம்னு தெரியல. அஞ்சு பேரோட லொகேஷனும் அஞ்சு வேற வேற திசையில காட்டுது. ஒருத்தி சேலம், ஒருத்தி ஹைதராபாத், இன்னொருத்தி விழுப்புரம், ஒருத்தி கேரளா, அஞ்சாவது பொண்ணு அசாம் பார்டர்ல காட்டுது சார். இன்ஸ்பெக்டர் அதிர்ச்சியில் வாயடைத்து நின்றார். சார், இது சான்ஸே இல்ல. ஒரே கார்ல போனவங்க எப்படி ஒரே நேரத்துல அஞ்சு மாநிலத்துல இருக்க முடியும்?
அருணின் கண்கள் கூர்மையடைந்தன. இதுதான் அந்த பெரிய கும்பலோட மாஸ்டர் பிளான் இன்ஸ்பெக்டர். நம்மள திசை திருப்ப சிங்கிள் ஜாமர்ஸ் அல்லது வியூரல் ஐபி தொழில்நுட்பத்தை யூஸ் பண்றாங்க. கடத்துனவன் சாதாரண ஆள் இல்ல, ரொம்ப புத்திசாலி. விசாரணை மகாவின் கல்லூரிக்கு நகர்ந்தது. மகாவின் தோழி ஒருத்தி தயங்கியபடி சொன்னாள், சார், சிவில் படிக்கிற ஒரு பையன் மகாவை துரத்தி துரத்தி லவ் பண்ணான். மகா அவனை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டா. அவன் அன்னைக்கு சபதம் போட்டான். இன்ஸ்பெக்டர் உடனே அந்த மாணவனை தூக்கி வந்து லாக் ஆப்பில் வைத்து கவனித்தார். சொல்லுடா, எங்கடா அவங்கள ஒளிச்சு வச்சிருக்க? அடி தாழாமல் அவன் அலறினான். ஆனால் உள்ளே வந்த அருண் கையை உயர்த்தி தடுத்தார். இவனை விட்டுடுங்க இன்ஸ்பெக்டர். இது இவன் வேலையில்லை. அந்த பொண்ணுங்க காணாமல் போனதுக்கும் இந்த லொகேஷன் விளையாட்டுக்கும் பின்னால ஒரு பெரிய சிண்டிகேட் இருக்கு. இவன் வெறும் சின்ன பையன். அன்றிரவு காவல் நிலையம் அமைதியாக இருந்தது. ஆனால் அருணின் மூளை வேலை செய்து கொண்டே இருந்தது. செய்தி ஊடகங்களில் அந்த பெண்களின் புகைப்படம் பிரேக்கிங் நியூஸ் ஆக ஓடிக்கொண்டிருந்தது. திடீர்னு லேண்ட்லைன் ஒலித்தது. அருண் போனை எடுத்தார். சார், நான் ஊட்டி மலைப்பாதையில டீ கடை வச்சிருக்கேன். டிவியில பார்த்த அந்த பொண்ணுங்க ஒரு வெள்ளை நிற கார்ல இங்க தான் போனாங்க. கார்ல இருந்தவங்க எல்லாரும் சிரிச்சு பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி தெரிஞ்சது சார். ஃபோன் துண்டிக்கப்பட்டது. இன்ஸ்பெக்டர் உற்சாகமானார். சார், கிடைச்சிருச்சு. அவங்க டூர் போயிருக்காங்க போல. தேவையில்லாம பயந்துட்டோம். அருண் மெதுவாக திரும்பினார். அவர் முகம் இன்னும் சீரியஸாக இருந்தது. இன்ஸ்பெக்டர், இதுல ஏதோ பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கு. இது கடத்தல் இல்ல, இது ஒரு வலை. நாம அந்த வெள்ளைக்காருக்கு பின்னாடி போகணும். காவல் நிலையத்தில் பரபரப்பு. ஏசிபி அருண் ஊட்டி டீ கடைக்காரர் கொடுத்த தகவலை வைத்து முடிவெடுக்கிறார். இன்ஸ்பெக்டர், நம்மள திசை திருப்பத்தான் அந்த 5 சிக்னல் வேற வேற மாநிலத்துல காட்டுது. ஆனா அந்த டீ கடைக்காரர் சொன்ன கார் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணப்போ அந்த கார் ஊட்டி மலைப்பாதை வழியா ஒரு தனியான எஸ்டேட்டுக்குள்ள போறது சிசிடிவில பதிவாகிருக்கு. அருண் தனது டீமுடன் ஊட்டிக்கு விரைகிறார். அங்கே அந்த டீக்கடைக்காரரை சந்தித்து விசாரிக்கும்போது, சார், அந்த 5 பொண்ணுங்களும் ஒரு மாதிரி மயக்கத்துல தான் இருந்தாங்க. கார்ல இருந்தவங்க அவங்க முகத்தை மறைச்சுக்கிட்டு இருந்தாங்க என்கிறார்.
மருத்துவமனையில் சுயநினைவு திரும்பிய மகாவின் அம்மா போலீசாரிடம் ரகசியமாகச் சொல்கிறார், சார், மகாவோட அப்பா அவரோட சொந்த அப்பா இல்ல, என் இரண்டாவது கணவர். அவர் ஒரு பெரிய கிரிமினல் கும்பலோட பார்ட்னர். மகாவுக்கு ஸ்கூல் படிக்கும்போதே அரிய வகை ஏபி நெகட்டிவ் ரத்தம் இருக்குன்னு தெரிஞ்சதும் அவர் கண்ணுல ஒரு பேராசை தெரிஞ்சது. அவர் ஏதோ ஒரு பெரிய சதி பண்றாரு. இந்த தகவல் அருணுக்கு கிடைத்ததும் அவர் அதிர்ச்சியில் உறைகிறார். சொந்த மகளைப் போல வளர்ந்த ஒரு பெண்ணையே ஆராய்ச்சிக்கு விற்கத் துணிந்த அந்த மனிதனின் கொடூரம் அவரை ஆத்திரமடைய செய்கிறது. ஊட்டியின் அடர்ந்த மலைப்பகுதியில் மேகங்கள் சூழ்ந்த ஒரு பழைய பங்களா. அதுதான் அந்த சர்வதேச மாஃபியா கும்பலின் ரகசிய ஆய்வுக்கூடம். உள்ளே மகா மற்றும் அவளது தோழிகள் அரை மயக்க நிலையில் உள்ளனர். மகாவின் வளர்ப்புத் தந்தை, ஸ்டெப்ஃபாதர், அங்கே ஒரு டாக்டரிடம் பேசுகிறார். டாக்டர், இந்த அஞ்சு பேரோட ரத்தத்துல நம்ம புதுசா கண்டுபிடிச்ச போதை மருந்து, ரிசர்ச் ட்ரக், எப்படி ரியாக்ட் ஆகுது?
ரிசல்ட் கிடைச்ச உடனே இவங்களை வெளிநாடுகளுக்கு கடத்திடலாம். ஒரு பொண்ணுக்கு 100 கோடி லாபம் கிடைக்கும். அங்கே இருக்கும் ஒருவன் பெண்களுக்கு பச்சை நிற ஊசி போடுகிறான். சிறிது நேரத்தில் அவர்கள் தங்களது ஆடைகளை கழற்றி எறிந்துவிட்டு சுய நினைவில்லாமல் பைத்தியம் பிடித்தவர்கள் போல சிரிக்கத் தொடங்குகிறார்கள். அந்த மருந்தின் வீரியம் அவர்களை ஒரு மிருகத்தைப் போல மாற்றுகிறது. பங்களாவின் கதவு உடைக்கப்படுகிறது. ஏசிபி அருண் துப்பாக்கியுடன் உள்ளே பாய்கிறார். மாஃபியா கும்பலுக்கும் போலீசுக்கும் இடையே பயங்கர மோதல். அருண் ஒவ்வொருத்தரையும் அடித்து துவம்சம் செய்கிறார். வளர்ப்பு தந்தை தப்பிக்க முயலும்போது அருண் அவனது சட்டையை பிடித்து இழுக்கிறார். அருண், என்ன விட்டுடு, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் தர்றேன். அருண் ஓங்கி அறைந்து, காசுக்காக உன் பொண்ணையே பரிசோதனை எலியா மாத்தின உன்னை உயிரோட விடமாட்டேன்டா. அருண் அந்த லேப் டாக்டரை மிரட்டி மயக்கத்திலிருந்த பெண்களுக்கு மாற்று மருந்தை, ஆன்டிடோட், போடச் செய்கிறார். மகா மெதுவாக கண் விழித்து பார்க்கிறாள். தன் தந்தை என்று நம்பியவன் கைவிலங்குடன் நிற்பதை பார்த்து அவளது கண்கள் கலங்குகின்றன. அருண் அவளுக்கு போர்வையை போர்த்தி ஆறுதல் கூறுகிறார். பயப்படாதே மகா, இனி உனக்கு எந்த ஆபத்தும் வராது. அந்த மலை பிரதேச பங்களாவிலிருந்து கடத்தப்பட்ட அனைத்து பெண்களும் மீட்கப்படுகிறார்கள். மகாவின் வளர்ப்பு தந்தை மற்றும் சர்வதேச மாஃபியா கும்பல் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள்.
ஊட்டியின் குளிர்ந்த காற்றில் ஏசிபி அருண் தனது அடுத்த மர்ம வழக்கை நோக்கி பயணிக்கிறார்.